மரணப்படுக்கையில் இருக்கும் ஒரு பெண் தன் கணவனிடம் கேட்கிறாள், நான் மரணித்த பிறகு நீங்கள் எத்தனை நாட்கள் கழித்து இரண்டாவது திருமணம் செய்து கொள்வீர்கள் என்று. இதை கேட்க கணவன் கண் கலங்கியபடி சொல்கிறார், உன் கல்லறையின் ஈரம் காயும் வரை என்று. மாதங்கள் பல செல்ல அவன் மனைவி திடீரென்று இறந்து விடுகிறாள். மனைவிக்கு செய்ய வேண்டிய எல்லா சடங்கு காரியமும் செய்து அவனை புதைத்த இடத்தில் களிமண்ணால் அழகிய கல்லறையை கட்டிவிட்டு வீடு திரும்புகிறான். தினமும் தன் மனைவியின் கல்லறையை வந்து பார்க்கிறான். கல்லறையின் ஈரம் காயவே இல்லை. 6 மாதங்கள் ஓடிப்போன நிலையில் தன் மனைவியின் கல்லறையை மறுபடியும் வந்து பார்க்கிறார். இன்னும் கல்லறையின் ஈரம் காயவே இல்லை. என்ன இது விந்தை, 6 மாத காலமாகியும் இன்னும் கல்லறையின் ஈரம் காயவே இல்லையே என்று யோசித்தவர், ஒருவேளை அவள் பேயாக மாறிவிட்டாளோ என்றெல்லாம் சிந்திக்க ஆரம்பித்து விட்டார். இப்படியே ஒரு வருடம் ஓடியது. ஒரு நாள் தன் மனைவியின் முதலாம் ஆண்டு நினைவு தினம் அன்று அவள் கல்லறைக்கு செல்கிறார். ஒரு வருட காலம் ஆகியும் அவள் மனைவியின் கல்லறை ஈரம் காயவே இல்லையே, ஏதோ இப்பொழுது கட்டிய மண் கல்லறை போல ஈரமாக இருப்பதை கண்டவர் தன் மனைவி தன் மீது வைத்த பாசத்தை நினைத்து தனது மார்பில் அடித்து கொண்டு வாய்விட்டு கதறி அழுது கொண்டிருக்கிறார். அப்பொழுது ஒரு குடம் தண்ணீரோடு இறந்த அவன் மனைவியின் சகோதரன் வருகிறார். நீ இங்கு என்ன செய்கிறாய், குடத்தில் எதற்காக தண்ணீர் என்று கேட்கையில், என் சகோதரி, அதாவது உன் மனைவி, அவள் இறக்கும் முன் 1 மணி நேரத்திற்கு முன், அண்ணா தினமும் காலையிலும் மாலையிலும் என் சமாதியில் தண்ணீர் ஊற்றி அதை ஈரமாக்கிவிடு என்று கூறி சத்தியம் வாங்கி கொண்டாளப்பா என கூறி சத்தமாக அழுகிறாள். லைஃபே மாறினாலும் ஒய்ஃப் மாற மாட்டாங்க. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சா?